வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே எங்கே வந்திருக்கோம்னா மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்க sirumugai அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஃபேமஸ்னால் sirumugaiயை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். sirumugaiயில் வந்து கைத்தறி பட்டு சேலைகள் இங்கே வந்து உற்பத்தி செய்கிறாங்க. குறைந்த விலையில் இங்கே வந்து தரமான சேலைகள் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க, நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து குமரன் சில்க்ஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
கோரான்னு சொல்லுவாங்க. இது ப்ளவுஸு. இது ஒரு ஆயிரத்தி நானூறு இந்த மாதிரி. இது ஒரு ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி வரும். இது ஃபேன்சி காட்டனுங்கிறது. இது ஒரு ஆயிரரூவா இந்த மாதிரி வரும். ஃபேன்சி காட்டன் தான். ஆயிரத்தி நூறு இந்த மாதிரி வரும். இது பட்டுலேயே ஃபேன்சி மாதிரி வருங்க. ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கு கிஃப்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிரத்தி இரநூத்தம்பது இந்த மாதிரி வருங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக ஃபீல்டில் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆரம்பித்தது எங்கள் கடை குமரன் சில்க்ஸ் sirumugai. தொண்ணூறுலேருந்தே வந்து நாங்கள் ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல். அதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர்கள் மட்டும் சேல்ஸ் ஃபீல்டில் அப்போ இருந்து முப்பத்தி அஞ்சு வருஷமாக ஃபீல்டில் இருக்கோம். குவாலிட்டிங்கிறது நாங்கள் வாய் திறந்து சொல்லிட்டா போதும். பியூர்னா பியூர் தான், மிக்ஸுன்னா சொல்லிடுவோம். இந்த அஷூரன்ஸுங்கிறது வந்து சில்க் மார்க்கோடு கொடுத்துட்றோம், பியூர் சில்க். அதை விட எங்கள் வார்த்தை அதை விட வேல்யூபிளாக இருக்கும். பை ஆர்டரில் நீங்கள் எந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு சாரீஸ் எப்படி வேணும்னாலும் செஞ்சு கொடுத்துட்றோம். அது போக ஆன்லைனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் நம்ம செய்கிறது இல்லைங்க. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வேணும்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து அதில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் காமிப்பாங்க. நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கலாம், நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். அது போகங்க இந்த ஆர்டர் சாரீஸ், ஆர்டர் சாரீஸில் இந்த யூனிஃபார்ம் சாரீஸ்ன்னு இப்போ நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நூறு பேர், ஐநூறு இப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரே கலரில் நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நீங்கள் சொல்லக்கூடிய கலரில் நீங்கள் சொல்லக்கூடிய டிசைனில் போட்டு கொடுத்துருவோம்.
என் பேர் மாணிக்கங்க. நான் இதுக்கு இந்த கடை வந்து குமரன் சில்க்கு. இந்த கடையில் நான் பத்து வருஷம் வேலை பார்க்குறேன். இந்த கடை ஆரம்பித்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. முப்பத்தஞ்சு வருஷம் ஓடிக்கிட்டு இருக்குது. மக்கள்கிட்ட நல்லா மதிப்போடு நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. நல்ல ரகங்கள் எல்லாம் கைத்தறி எல்லாமே தயார் பண்ணுறோம். Soft silk, pure silk, bridal silk, silk cotton இந்த மாதிரி ரகங்கள் நிறையா இருக்குது. வேணுங்கிற அளவு இருக்குது. கீழேயும் கடை இருக்குது, மேலேயும் கடை இருக்குது.
என்னென்ன மாதிரி சேலைகள் இருக்குது, என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்சு வரைக்கும் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ அதான் சாஃப்ட் சில்க் வந்து உங்களுக்கு வந்து பியூர் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினொன்று வரைக்கும் வரும். பியூர், அதான் பியூர் பட்டு, காஞ்சிபுரம் பட்டுங்கிறாங்களே, பிரைடல் கல்யாண சேலைகள் வந்து பத்தாயிரத்துக்கு மேலே முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் இருக்குது. அப்புறம் சில்க் காட்டன் அப்படிங்கிறது ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வரும். அப்புறம் வந்து சாஃப்ட் சில்க்லேயே வந்து உங்களுக்கு மிக்சிங் மிக்சிங்னா ஆப்டிஷியன் சில்க்கு, செயற்கை பட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்துலேருந்து மூவாயிரத்து வரைக்கும் வரும். அதுக்கு மேலே ஆர்டிசியன் சில்கில் பட்டு மாதிரியே இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் இப்படி வரும். அதுக்கு மேலே ஆல் செல்ஃபுன்னு சொல்கிறது அந்த கல்யாண சேலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மூவாயிரத்துலேருந்து ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் வரும். அது அந்த ஐட்டமும் இருக்குது.
காமிச்சிட்டு இருக்கிறது இது என்ன மாதிரியான சாரி?
இது ஜூட், சாஃப்ட் சில்கில் ஜூட் மிக்சிங்.
ஓகே.
இது ஒரு மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து புது ஐட்டம். இந்த ரகம் வந்து உங்களுக்கு நூல் வந்து இந்த பட்டு நூலில் வந்து உங்களுக்கு இது பண்ணி த்ரெட்டு மாதிரி ரெடி பண்ணி செஞ்சு நெய்வாங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். புது மெட்டீரியல்.
அடுத்தது
இது முந்தி சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். அதாவது வந்து இது கைத்தறி, சுத்தமான கைத்தறிங்க. இது வந்து நாலாயிரம் ரேஞ்சு வருங்க. இது வந்து கட்டுறதுக்கு நல்லா லேசாகவும் இருக்கும், வெயிட் இல்லாமல் இருக்கும். இது முந்தி, அதில் ப்ளவுஸ் வருங்க. இப்படி ப்ளவுஸு. இது சாஃப்ட் சில்க்குங்க. ஒரு ஆறாயிரம் அந்த மாதிரி வரும். இது வந்து கைத்தறி தான், கையிலே நெய்கிறது தான், நல்லாயிருக்கும். இது முந்தான ப்ளவுஸு இன்சைடு வருங்க. இது ப்ளவுஸு. இது பிரைடல் கல்யாண சேலை. அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது மிக்சிங் தான், பியூர் மாதிரியே இருக்கும். இது மிக்சிங் ஒரு ஏழாயிரரூவா இந்த மாதிரி வரும். இதே சேலை வந்து உங்களுக்கு பியூரில் வரும்போது இருபது இருபத்தஞ்சி இந்த மாதிரி வந்துடும். இது ஆல் செல்ஃப் தான் ஃபுல்லாகவே நாலு அஞ்சு ஆறு இப்படி வரும். இது சாஃப்ட் சில்க்குங்கிறது. இது வந்து ஆயிரத்தி நூறு இந்த மாதிரி வரும், ஆயிரத்தி இரநூறு. இது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி வரும். இது soft silk, semi soft silk.
Semi shop.
Pure பெரியவங்க கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு இது பூரா சில்க் காட்டன் கோரா அப்படிம்பாங்க. இதில் வந்து ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு இதெல்லாம் ஃபேன்சி காட்டன் ஆயிரம் ஆயிரத்தி நூறு இந்த மாதிரி வரும். இது வந்து பத்து பன்னெண்டு இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே வரும். இப்போ வீடியோ பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அனுப்பி வைப்போம். அனுப்பி வைக்கும்போது நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி கொரியரில் அனுப்பி வச்சுருவோம். வேணுங்கிற செலக்ட் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப்பில் உங்களோட அந்த ஃபோட்டோ இதெல்லாம் அனுப்பி விட்ருவீங்க.
ஆமாம், ஃபோட்டோ ஃபோன் நம்பரில் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உடனே நாங்கள் வந்து எங்கள் செக்ஷனில் இருக்கிறவங்க அட்டன் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அட்டன் பண்ணி காமிப்பாங்க. காமிக்கிறப்போ உந்த சேலை உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சேலையை உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். கொரியரில் அனுப்பி வச்சுருவோம்.
இங்கே நேரில் வந்து எடுக்கிறனால எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம், கொரியரில் அனுப்பி வச்சுருவோம்.
ம். சரி.
இது வந்து பிரைடல்.
இதெல்லாம் ம் ப்ரைடல்.
பிரைடலில் கொஞ்சம் விலை கொண்டு நான் பதினஞ்சுலேருந்து முப்பது வரைக்கும் வரும் இந்த மாதிரி ஐட்டம்.
ம்.
ஃபுல் ஜருகைங்க, பார்டர் ஜருகை, உடம்பு ஜருகை ஃபுல்லாக வரும்.
ம்.
பூரா பிரைடல் கல்யாண சேலைகள்
பதினஞ்சுலேருந்து முப்பது வரைக்கும் வரும்.
முப்பது வரைக்கும் வரும்.
ம். இது வெளியில் பார்க்குறத விட ஓப்பன் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு அதில் அட்ராக்ஷன் தெரியும்.
ஆ. ம். இது வந்து கலர்ஸ் மட்டும் பார்க்கலாம் அதில்.
ஆமாங்க, இது வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம், பட்டுலேயே ஃபேன்சி.
ம். ம்.
ஃபேன்சிங்கிறப்ப உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற மாடல், புது மாடல், லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே இங்கே இருக்குது.
ம்.
எப்போ வேணால் வந்து பார்க்கலாம். வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இல்லை நாங்கள் இதுலேயே அனுப்பி வைக்கிறோம்.
ம்.
அனுப்பி வைக்கும்போது நீங்கள் எது செலக்ட் ஆகுதோ அதுக்கான வந்து ரெடி பண்ணி நாங்கள் அனுப்பி கொரியர்லேயே அனுப்பிடுவோம்.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து இது இருக்குது செகண்ட் சாரீ.
ம்.
அதான் ஃபஸ்ட்டு அது வந்து முதல் சேலைன்னா நிச்சயம் இந்த மாதிரி பொண்ணுக்கு செகண்ட் சாரீ இந்த மாதிரி எடுக்கலாம்.
ம். ம். ம்.
இது ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இது பியூர் தான், ஃபுல்லாக பியூர் தான்.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து இது பியூர் தான், ஒரு ஆறு ஏழு இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ம்.
அதுக்கு கீழே இங்கே வரும்போது கொஞ்சம் மிக்சிங் வரும். இது ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்சில் வரும், கொஞ்சம் மிக்சிங்கு.
ம். ம். ம்.
இது பியூர் சில்க் காட்டனுங்க, ஒரு நாலு ரூபா ரேஞ்சில் வரும்.
ம். இது இதுதான் கம்மி இல்லையா?
ஆமாம், ஆ ஒரு ரேஞ்சு.
இது அறுநூத்தம் அறுநூ
ஆனால் சுத்தமான கைத்தறி, கைத்தறியில் நெய்கிறது தான்.
ம்.
இது பூரா ஹேண்ட்லூம் நெஞ்சது. அது போச்சம்பள்ளி ஐட்டம்.
ம்.
அது வந்து இப்போ ப்ளைனு, பார்டரு, புட்டா எல்லாமே வரும்.
தைரியமாக நம்பிக்கையாக எடுக்கலாம். வாங்க.